தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸுக்கு தாங்க போக போகிறோம். குற்றாலம் main falls இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிறதாங்க குற்றாலம் main falls. ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்குங்க. நிறைய பேர் இங்கே வந்து நைட்டில் குளிக்கிறதையும் வந்து விரும்புவாங்க. ஸோ நீங்கள் குற்றாலத்தில் ஸ்டே பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நைட்லேயும் வந்து குளிக்க ட்ரை பண்ணலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸுக்கு தாங்க போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நாம் போக போகிற குற்றாலம் தென்காசியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்கு. நீங்கள் குற்றாலம் வர்றீங்க அப்படின்னா எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஓன் வெஹிக்கிள் இருந்தால் டைரெக்டாக நீங்கள் குற்றாலத்தில் வந்துடலாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய சுற்றுலாத்தலன்றதால கண்டிப்பாக எல்லா டிரைவருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. இல்லை நீங்கள் பஸ்ஸு இல்லை ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தென்காசி வரணும். தென்காசியிலேருந்து இங்கே வந்து அடிக்கடி குற்றாலத்துக்கு பஸ் இருக்குங்க. நாம் வந்து ட்ரெயினில் தான் வந்து தென்காசிக்கு வந்து வந்துட்ருக்கோம். இப்போ நாம் வந்து தென்காசி ரயில்வே ஸ்டேஷனை வந்து ரீச் பண்ணிட்டோம். ட்ரெயினுமே டைமிங்க்கு தாங்க இருக்குது. அதனால் டைமிங் பார்த்து ட்ரெயினில் வர்றதுனா பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட முக்கியமான நகரங்கள்லேருந்து டேரெக்டாகவே பஸ் இருக்குங்க. இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனை ரீச் ஆகிட்டு இங்கேருந்து தென்காசி பழைய பேருந்து நிலையம் பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் நாம் வந்து நடந்தே போயிடலான்னு வந்தோம். நீங்கள் இங்கே இருக்கிற ஆட்டோவை வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், தென்காசி வந்து கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கிறதால இங்கே கேரளா பஸ்ஸுக்கெல்லாம் வந்து நீங்கள் நார்மலாகவே பார்க்கலாம். அது இல்லாமல் கேரளா டூரிஸ்ட்டுமே நிறைய பேர் இங்கே வருவாங்க. நாம் வந்து தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அங்கேருந்து குற்றாலத்துக்கு போகிற இந்த மினி பஸ்ஸில் தாங்க ஏறி போயிட்டுருக்கோம். ஒருத்தருக்கு பத்து ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரூட்டில் போகிறது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குற்றாலம் பேருந்து நிலையத்துக்கு தாங்க வந்துட்டோம். இங்கேருந்து main falls வந்து நடந்து போகிற தூரத்தில் தாங்க இருக்குது. நாம் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து மெயின் ஃபால்ஸு தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா அடுத்தடுத்து இங்கே குற்றாலத்தில் இருக்கிற மற்ற ஃபால்ஸுமே நம்ம சேனலில் வீடியோவாக வந்து அப்லோட் பண்ண போகிறோம். இங்கே குற்றாலம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே இங்கே தெரிகிற இந்த செங்கோட்டை ரோடு வழியாக தாங்க நீங்கள் பயணிக்கணும். அப்படி பயணிக்கும் போது அவங்களே வந்து இந்த இடத்துல வந்து போர்டு வச்சுருப்பாங்க. லெஃப்ட் சைடில் இங்கே நல்லா தெரியுது பாருங்கள். அந்த வழியில் போனால் தான் நீங்கள் வந்து மெயின் ஃபால்ஸுக்கு வந்து போகலாம். இங்கே குற்றாலத்தில் எப்போவுமே கூட்டம் அதிகமாக தாங்க இருக்கும். ஏன்னா வந்து இங்கே வெளியூர் டூரிஸ்ட் இல்லாமல் லோக்கல்ஸுமே அடிக்கடி இங்கே வந்துக்கிட்டு தாங்க இருப்பாங்க. அதனால் குற்றாலம் வரீங்க அப்படின்னா க்ரௌடு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க.
அதேமாரி தண்ணியும் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சமாச்சு கண்டிப்பாக வரும். அந்த வாட்டர் ஃப்ளோ வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் நியூஸில் வந்து கேட்டுட்டு வாங்க. ஏன்னா ஒரு சில டைமில் வந்து தண்ணி அதிகமாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து குளிக்க விட மாட்டாங்க. நீங்கள் ஒன்ஸ் இந்த வழியில் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இப்படி தாங்க கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்கே ஏகப்பட்ட கடை தெருவுகள் இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே குற்றாலத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிப்ஸு தாங்க ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஏன்னா கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கிறதா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. இங்கே சிப்ஸு போடுற அந்த நேத்தங்காயெல்லாம் வந்து இங்கேயே தாங்க விளைவிக்கிறாங்க. அது நமக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா நாம் எல்லாருமே கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கிறதால தான் வந்து இங்கே சிப்ஸு வந்து அதிகமாக கிடைக்கிது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வந்து தென்காசி மாவட்டத்தில் இருந்து கேரளாவுக்கு நிறைய ஏற்றுமதி பண்ணுறதா இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க. அது கொஞ்சம் புது விஷயமா இருந்துச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து குற்றாலீஸ்வரர் கோவில் தாங்க. நீங்கள் கண்டிப்பாக குற்றாலத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலை விசிட் பண்ணிட்டு தான் போயிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் ஃபால்ஸில் குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே இருக்கிற குற்றாலீஸ்வரரை வணங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஃபஸ்ட்டு ஃபால்ஸில் குளிக்க தாங்க போயிட்டுருக்கோம். இந்த கோயிலை ஒட்டியே ஒரு வழி வந்து போகுங்க. அந்த இடத்துல இருந்து நிறைய பேர் குளிச்சுட்டு ரிட்டன் வந்துட்டு இருப்பாங்க. நாம் குளிக்கிறதுக்காக அந்த வழியில் தாங்க போயிட்டுருக்கோம். ஃபைனலாக நாம் அந்த குற்றாலம் main falls இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிறதாங்க குற்றாலம் மெயின் ஃபால்ஸு. நம்மளோட லக்கு இன்றைக்கி நல்ல தண்ணி வந்துகிட்டு இருக்குங்க குற்றாலம் ஃபால்ஸில். அதனால் இன்றைக்கி ஒரு நல்ல குளியலை போட்டு என்ஜாய் பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வழி இருக்கிறதால கூட்டம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரியல. இப்போ நம்மளோட ஒரே கவலை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா கூட்டம் எப்படி இருக்குது, நம்ம வந்து சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வர முடியுமா, அட்லீஸ்ட் குளிக்கவாச்சு போக முடியுமா அப்படின்றதாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும் கிட்ட வர வர இவ்வளோ கூட்டம் இருக்குது, இந்த மக்கள்லாம் எங்கேருந்து தான் வராங்க அப்படின்னே வந்து தெரியலங்க. இருந்தாலும் நாம் எப்படியாச்சும் வெயிட் பண்ணி இன்றைக்கி குளிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு ஒரு முடிவில் தாங்க இருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த குற்றாலம் main falls வந்து இத்தனைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்குங்க. நிறைய பேர் இங்கே வந்து நைட்டில் குளிக்கிறதையும் வந்து விரும்புவாங்க. ஸோ நீங்கள் குற்றாலத்தில் ஸ்டே பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நைட்லேயும் வந்து குளிக்க ட்ரை பண்ணலாம். நாம் வந்து ஒரு ஒன் டே ட்ரிப்பாக தான் பிளான் பண்ணி வந்துகிட்ருக்கோம். அதனால் நாம் எப்படியாச்சும் வெயிட் பண்ணி இன்றைக்கி வந்து குளிச்சுட்டு இன்றைக்கே ரிட்டன் ஆயிடணும். இங்கே பார்த்துட்ருக்க இந்த குற்றாலம் main falls இல்லாமல் இந்த தென்காசி மாவட்டத்தில் குற்றாலத்தை சுற்றி வந்து நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. இங்கே இருக்க நீரூற்று எல்லாமே வந்து மருத்துவ நீரூற்று அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது மருத்துவ வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வந்து ஒரு ஆரோக்கியமான தண்ணியில் குளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த தண்ணி எல்லாமே அடர்ந்த மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள்ல இருந்து வர்றதால வந்து பல மூலிகைகள் நிறைந்து இருக்கிறதால இந்த தண்ணியில் குளிக்கிறது அவ்வளோ வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க.
இப்படி ஆரோக்கியமாக வர தண்ணியை நாமளும் வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டா தாங்க நல்லா இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த அசுத்தமும் செய்யாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு சிலர் இங்கே குளிக்க வரவங்க எல்லாமே துணியை வந்து இங்கேயே போட்டுட்டு போயிடுறாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு குப்பையாக மாறிடுதுங்க. இங்கே நீங்கள் குற்றாலத்துக்கு வந்து தங்கி குளிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஏராளமான தனியார் விடுதிகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மிகப்பெரிய ரெசார்ட்டுக்கெல்லாமே நிறைய இருக்குது. ஸோ உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் தங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குற்றாலம் பேரூராட்சி சார்பிலேயும் வந்து விடுதிகள்லாம் கட்டியிருக்காங்க. இங்கே மெயின் ஃபால்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் செக்யூரிட்டி எல்லாமே வந்து நல்லாவா பண்ணியிருக்காங்க. எந்நேரமும் வந்து போலீஸ் இங்கேயே இருந்துகிட்ருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் வந்து பெண்கள் ஆண்கள் குளிக்கிறதுக்கு தனித்தனியாக வந்து இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஷாம்பு சோப்புலாம் போட்டு குளிக்கிறதுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாம் எப்போ தான் இந்த கூட்டத்தில் குளிச்சுட்டு வெளியே வர்றதுனே தெரியல. இங்கே குற்றாலத்தில் பீக் சீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லா வருஷமும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அந்த மூணு மாதத்தில் வந்து சொல்லாங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கிய அந்த முதல் மூன்று மாதத்துலையுமே இங்கே வந்து சீசன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதாவது சில்லு சில்லுன்னு எப்போவுமே காற்றடிச்சிட்டு இருக்கும், லேசான தூறல் இருக்கும். இந்த மாதிரி எப்போவுமே வாட்டர் ஃப்ளோ வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக குற்றாலம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மூணு மாதத்தில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே நீங்கள் குற்றாலத்துக்கு தனியாக குளிக்க வரீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பிரச்சனையுமே இல்லை. இங்கே நீங்கள் மெயின் ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே லெஃப்ட் சைடில் வந்து லாக்கர் ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் உங்களோட திங்ஸ் எல்லாமே வச்சுட்டு நீங்கள் தனியாகவே குளிச்சுட்டு வந்து கிளம்பலாங்க. ஆனால் மற்ற ஃபால்ஸில் எல்லாம் இந்த வசதி இருக்கா அப்படின்னு வந்து தெரியல. நம்ம போய் வந்து பார்த்துட்டு வேணால் சொல்லலாம். இங்கே வந்து குளிக்கிறதுக்கும் வந்து தனித்தனியாக இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து நாம் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். லைனுமே நீங்கள் தனித்தனியாக போகிற அளவுக்கு வழி வந்து கொடுத்துருக்காங்க. மட்டும் இல்லாமல் இங்கே பெண்கள் குளிக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து உடை மாற்றும் அறையும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து மற்ற ஃபால்ஸ் எல்லாம் இந்த வசதி இருக்குமான்னு வந்து தெரியல. ஸோ நீங்கள் எல்லா ஃபால்ஸையும் குளிக்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கடைசியாக வந்து மெயின் ஃபால்ஸில் குளிக்கிறத வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முயற்சிக்கு அப்புறமா நல்லா ஒரு குளியலை போட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து நாம் கிளம்ப போகிறோங்க. நாம் வந்த வழியே போகாமல் இங்கே வந்து மெயின் ரோட்டில் கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது, அந்த வழியில் தான் வந்து போக போகிறோம். நம்ம குளித்து முடித்த இந்த குற்றாலம் மெயின் ஃபால்ஸில் எந்த ஒரு கட்டணமும் செலுத்த தேவையில்லைங்க. நாம் வந்து அடுத்த வீடியோவில் இன்னொரு ஃபால்ஸை பற்றி பார்க்கலாம்.